18 படிங்க. அவர்கள் ராஜாவாகிய எசேக்கியாவிடத்தில் போய், நாங்கள் கர்த்தரின் ஆலயத்தையும் சர்வாங்க தகன பலிபீடத்தையும் அதனுடைய சகல பணிமுட்டுகளையும் சமூக தப்பங்களின் மேஜையையும் அதன் சகல பணிமுட்டுகளையும் சுத்திகரித்து. ராஜாவாகிய ஆகாஸ் அரசாளும் பொழுது அவன் என்னெல்லாம் செய்தாரோ, அதாவது உங்க அப்பா, இதுக்கு என்ன அர்த்தம்? உங்க அப்பா ஆண்டவருக்கு விரோதமா என்னெல்லாம் பொல்லாப்பு செய்தாரோ சபையில, அது எல்லாத்தையும் நாங்க தகர்த்து போட்டு சபையை சுத்திகரிச்சிட்டோன்னு வந்து சொல்றாங்க. இதை எசேக்கியா யாருக்கு சொல்றாருன்னா, லேவியருக்கும் ஆசாரியருக்கும் கர்த்தர் சொல்றாரு. எனக்கு ஆலயத்தை சுத்திகரிச்சாங்க அன்னைக்கு. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் தங்குற ஆலயம் யார் தெரியுமா? நீங்களும் நானும் தான். ஆமென். இங்க இருக்கிற ஒவ்வொரு சிறு பிள்ளைகளும் எப்படியாப்பட்டவர்களாய் மாறணும்? கர்த்தர் தங்குற ஆலயமாய் அவர்கள் மாறணும். இங்க நம்ம எல்லாத்தையும் பண்றோமே, இங்க பாட்டு பாட வைக்கிறோம், அந்த பிள்ளைகளை கதை சொல்ல வைக்கிறோம், அந்த பிள்ளைகளை வசனம் சொல்ல வைக்கிறோம். சின்ன சின்ன பிள்ளைகளாய் இப்படியே வளர்ற பிள்ளைகள் அங்க வரும்பொழுது ஏங்க அவங்க மாறுறாங்க? ஏன் மாறுறாங்க? ஏன் மாறுறாங்கன்னு நான் சொல்லட்டுமா? இங்க அந்த சண்டே கிளாஸ் டீச்சர்ஸ் அவங்கள புடிச்சு வச்சுன்னு இருக்கிறாங்க அப்படியே. ஆனா அந்த புடிப்பை பெற்றோர்கள் விட்டுறதுனால இங்க வரும் பொழுது அவங்க மாறுறாங்க. இங்க எப்படி வளர்றாங்களோ சண்டே கிளாஸ்ல, யூத்துக்கு வரும் பொழுது கூட அதே பிடிப்போட தான் அவங்க வளரணும். கொஞ்சம் மாறும் பொழுது அவங்களோட எல்லா காரியங்களும் என்ன பண்ணுது? மாறுது. காலேஜுக்கு போயிட்டாங்க அப்படின்னா 2 கொம்பு வந்துடும் எல்லாருக்குமே. டிவியில் பார்க்குற மாதிரிலாம் இப்போ ஒரு புக்கு எல்லாமே எல்லாமே வந்து மாறிச்சு இப்போலாம். இன்னைக்கு நிறைய பெற்றோர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? பிள்ளைகளை சுமக்க வைக்க மாட்றாங்க. என்ன பண்ண மாட்றாங்க? எதையுமே சுமக்க பெற்றோராக இருக்கிற நீங்கள் உங்களுக்குரிய எல்லா கஷ்டத்தையும் நீங்கள் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்தணும். தம்பி இவ்வளோ கஷ்டம் இருக்குது வீட்டில், மா இவ்வளோ கஷ்டம் இருக்குது வீட்டில், நீ ஜெபம் பண்ணு, கர்த்தர் செய்வார். நீங்கள் சொல்லணும், ஐயோ என் பிள்ளைக்காக தானே நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன், நான் கஷ்டப்படுறேன்னு என் பிள்ளை தெரிஞ்சால் அது வருத்தப்படுமே நினச்சி நீங்கள் சொல்லாமே விட்டீங்கன்னா உங்கள் கஷ்டத்துக்கும் மீறி ஒரு பெரிய செலவு உங்களுக்கு அவன் வைப்பான். ஆனால் சின்னதுலேருந்தே அந்த கஷ்டத்தையே நீங்கள் சொல்லி வளர்க்கும் பொழுது அது என்ன ஆகும் தெரியுமா? அது உங்களுக்கு கை கொடுத்து உங்களை அது நடத்துங்க.
நீங்கள் பிள்ளைகளை நடத்த போய் நாளைக்கு நீங்கள் இந்த கஷ்டத்தையே சொல்லி அந்த பிள்ளைங்களை வழி நடத்துனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளை பெரியவனான பிறகு, பெரியவளான பிறகு உங்கள் கையை அது பிடிச்சிக்கும். நீங்கள் அது கையை பிடிச்ச காலம் போய் அவன் என்ன பண்ணுவான், உங்கள் கையை, மா ஒன்றும் இல்லைம்மா, சரியாயிடும், நான் பார்த்துக்கிறேம்மா, நான் பார்த்துக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்போ சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் இப்பத்துலேருந்தே கஷ்டம்னு வரும்பொழுது, பலவீனம்னு வரும்பொழுது குழந்தைங்களுக்கு சொல்லி அவங்கள ஜெபிக்க வைக்கணும். வேலையிலேருந்து வந்த உடனே நீங்கள் பாட்டுன்னு சமைக்கிறேன், நீங்கள் பாட்டுன்னு ஏதோ ஒரு வேலையை செய்யக்கூடாது. குடும்பமாக உட்கார்ந்து பேசணும். ஆமீன். எத்தனை பேர் இன்னைக்கு குடும்பமாக உட்காந்து பேசுகிறீங்க? எத்தனை கணவன் மனைவி மாருங்க உட்காந்து பேசுகிறீங்க? நான் இன்னைக்கு இந்த இடத்துக்கெல்லாம் போனேன், இவ்வளோ பேரெல்லாம் சந்தித்தேன், இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் பேசினாங்க, இதெல்லாம் பண்ணாங்க, எனக்கு இதெல்லாம் கஷ்டமாக இருந்தது, இதெல்லாம் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பிள்ளைங்களுக்கும் சொல்லணும், மனைவி கணவனுக்கும் சொல்லணும், கணவன் மனைவிக்கும் சொல்லணும். யார் யாருக்கோ ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது, உறவுகளுக்கு நண்பர்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லக்கூடாது. கணவன் மனைவியாய் பிள்ளைகளாய் குடும்பமாய் உட்காந்து சில காரியங்களை பேசணும், டெய்லி பேசணும். இதெல்லாம் நடந்துச்சுமா, ஸ்கூலில் என்ன நடந்தது, காலேஜில் என்ன நடந்தது, பிள்ளைகள் பெற்றோருக்கு தெரியப்படுத்தணும். அம்மாக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. இனி எந்த அளவுக்கு ஓப்பனாக பிள்ளைங்க கிட்ட பெற்றோர்கிட்ட பிள்ளைகள் பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு பெற்றோர் பிள்ளைகளை நம்புவாங்க. ஆமீன். இன்னைக்கு 10 மணி ஆயிடுச்சு, 11 மணி ஆயிடுச்சு, லேட் ஆயிடுச்சு, ஏன் கத்துறாங்கன்னா, இன்னைக்கு பெற்றோர்கிட்ட நீங்கள் சொல்ல வேண்டிய நிறைய காரியங்களை சொல்லாமல் இருக்கிறீங்க. அதனால தான் உங்கள் உலகத்தில் நடக்கிற காரியங்கள்லாம் பார்த்து பயந்து பயந்து நடந்ததுனால தான் என்ன பண்ணுறாங்க, உங்ககிட்ட வந்து சண்டை போடுறாங்க, பிரச்சனை பண்ணுறாங்க, என்ன பண்ணின்னு இருந்தேன்னு கேட்குறாங்க, சந்தேகப்படுறாங்க, இது எல்லாமே பண்ணுறாங்க. இன்னைக்கு பெற்றோர் பிள்ளைகளை நம்புங்க. ஆமீன். பிள்ளைகளை பெற்றோர் நம்பணும்னா பிள்ளைகள் எல்லா காரியங்களையும் அப்பாக்கும் அம்மாக்கும் தெரியப்படுத்துங்க. அது சின்ன விஷயமா இருக்கட்டும். அம்மா அவள் காலேஜில் என் கூட பேசவே இல்லை, ஸ்கூலில் என் கூட சண்டை போட்டா அப்படின்னா கூட பிள்ளைகள் என்ன பண்ணணும், பெற்றோருக்கு சொல்லணும். சின்ன சின்ன விஷயத்துலேருந்து ஆரம்பிக்கும். அது எவ்வளோ நாளைக்கு அவள் ஃபேஸ் பண்ண முடியாத பெரிய ப்ராப்ளமாக இருக்கும் பொழுது நீங்கள் அவளுக்கு என்ன தெரியுமா சொல்லணும், ஐயோ ஐயோ நடிச்சிக்க கூடாது, ஒன்றும் இல்லை, இதெல்லாம் சரியாயிடும், ஜெபம் பண்ணலாம். நீங்கள் அதை சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களை மாதிரி ஒரு பெஸ்ட்டான என் அப்பா அம்மா மாதிரி இந்த உலகத்திலேயே வேற பெற்றோர் இல்லவே இல்லைன்னு அந்த பிள்ளை சொல்லுங்க. ஆனால் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அப்பா அம்மா கிட்ட சொல்கிறதுக்கே பயமாக இருக்குது அப்படின்றாங்க.
இன்னொன்று, பிள்ளைகளை குறித்து அநேக பெற்றோர் இன்னொரு பெற்றோர்கிட்ட போய் ஷேர் பண்ணாதீங்க. ஆமென். எதை பற்றியும் யாரை பற்றி யாராக இருந்தாலும், அது சின்ன குழந்தையால இருந்தாலும் சரி, பெரிய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் ஜெபத்துக்காக நம்ம இங்கே குழுவாய் ஜெபிக்கிறது, உங்கள் ஜெப பார்ட்னர் கூட சொல்கிறதெல்லாம் வேற. இதுவே பொழப்பா இருந்து பிள்ளைகளை குறித்து பெற்றோர்கள் வெளியே போய் பிள்ளைகளை பற்றி என்ன பண்ணாதீங்க, பேசாதீங்க. அப்படி பேசுனீங்கன்னா பிள்ளைகள் பெற்றோர்கிட்ட எதையுமே ஷேர் பண்ண மாட்டாங்க. உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையை பிள்ளைகள் இழந்து போயிடுவாங்க. ஆமீன். உங்களை நம்பி அந்த பிள்ளைகள் உங்ககிட்ட நிறைய காரியங்களை சொல்கிறாங்கன்னா அதை கேளுங்க. ஸ்கூல்லேருந்து ஏதோ ஒரு விளையாட்டுத்தனமாக தான் பிள்ளைங்க அது வந்து சொல்லும். ஒரு காமெடியாக கூட இருக்காது, ஆனால் அது சிரிக்கும், நீங்களும் அது கூட சேர்ந்து சிரிக்கணும். ஆமீன். இதெல்லாம் ஒரு கதை, நீ என்கிட்ட எடுத்துன்னு வந்து வந்துட்டியா நீ, எனக்கு இருக்கிற வேலையில் இல்லாமன்னு சொல்லாதீங்க. எனக்கு 1008 வேலை, காலிலேருந்து நானே டென்ஷனாக வரேன், ஒன்றும் இல்லாத கதையை எடுத்துன்னு வந்து சொல்கிறதுக்கு என்னை கூப்பிட்டு உட்கார வச்சுன்னு இருக்கிறேன். பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்லாதீங்க, பேசுங்க. உங்களால் பிள்ளைங்க கிட்ட எவ்வளோ பேச முடியுமோ தயவு செய்து பேசுங்க. பிள்ளைகளும் பெற்றோர்கிட்ட என்னெல்லாம் சொல்லணுமோ அதையெல்லாம் சொல்லுங்க. ஆமென், ஆமென். ஆமாம், ஆலயத்தை பரிசுத்தப்படுத்தினான். அங்கே இருக்கிற எல்லா கர்த்தருக்கு விரோதமான காரியங்களெல்லாம் எடுத்து போட்டுட்டு இன்னைக்கு நம்மளே அந்த ஆலயமாக இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும், ஆண்டவரே உங்களுக்கு விரோதமாய் நான் ஆகாஸ் மாதிரி உமக்கு பொல்லாப்பானதை இந்த ஆலயத்தில் நான் வச்சிருந்தேன்னா, ஆலயமாக இருந்தால் ஆலயம் இல்லை, இந்த ஆலயம் இல்லை, என் இருதயம். ஆமீன். இந்த ஆலயத்தில் நான் வச்சிருந்தேன்னா அது என்னிலிருந்து எடுத்து போட்டுருங்க ஏசப்பா. நீங்கள் ஜெபம் பண்ண போகிறீங்க. இன்னைக்கு பிள்ளைகள் நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே நானே உங்களுக்கு சபையாக இருக்கிறேன், நானே உங்களுக்கு சர்ச்சாக இருக்கிறேன், நீங்கள் எனக்குள்ளே வந்து தங்குங்க ஏசப்பா, எனக்குள்ளே வந்து இருங்க ஆண்டவரே அப்படி நீங்கள் சொன்னீங்கன்னா ஸ்கூலில் உங்களை மாதிரி பெஸ்ட் வேறு யாருமே இல்லை, காலேஜில் உங்களை மாதிரி ஒரு பெஸ்ட் வேறு யாருமே இல்லை, வேலை செய்கிற இடத்துல உங்களை மாதிரி ஒரு பெஸ்ட்டு யாருமே இல்லை. ஆமீன். ஏன் தெரியுமா? உங்களுக்குள்ள யார் இருக்கிறது? ஏசப்பா இருக்கிறார். ஏன்னா நீங்கள் ஒரு சர்ச்சாக இருக்கிறீங்க அவருக்கு. ஆமீன். அடுத்தது நம்ம வாசிக்கலாம். சில பேருக்கு பாருங்க, இன்பானா பிறந்ததுலேருந்தே சில சுபாவங்கள் இருக்கும். சில பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து பெரியவர்களை பார்த்து என்ன பண்ணுவாங்க, வளர ஆரம்பிப்பாங்க. ஆமாவா இல்லையா? அப்போது பெற்றோர்கள் முதலாவது கர்த்தருடைய ஆலயமாய் பெற்றோர்கள் இருக்கணும். அப்புறமா தான் யார் இருப்பாங்க, பிள்ளைகள் கர்த்தருடைய ஆலயமாக இருப்பாங்க. இன்னைக்கு நம்ம இருதயத்தில் கெட்ட வார்த்தையும் நம்ம இருதயத்தில் பெருமையும் நம்ம இருதயத்தில் எல்லாமே இருக்குது அப்படின்னா, கர்த்தர் தங்குற ஆலயமாய் நானே இல்லை அப்படின்னா நம்மளுடைய பிள்ளையும் கண்டிப்பாக கர்த்தருடைய ஆலயமாய் இருக்காது.
ஆமென். ஆமாம், அடுத்து நம்ம வாசிக்கலாம். கர்த்தரை துதிக்கும்படி லேவியர்களை எசேக்கியா ஏற்படுத்தினான். இன்னைக்கு லேவியர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது யாருன்னு பார்த்தீங்கன்னா, கர்த்தரை துதிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க அவங்கெல்லாம். யாரு? கர்த்தரை துதிக்கிறதுக்காகவே பிறந்தவர்கள். இன்னைக்கு நம்ம கர்த்தரைக்கு ஆலயமாக இருக்கிறோம் அப்படின்னா நம்ம இருதயத்தில் கர்த்தரை துதிக்கிற துதி எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கணும். ஆமீன். வேலை செய்யும் பொழுது, சமைக்கும் பொழுது, நடக்கும் பொழுது, தூங்கும் பொழுது கூட, தூங்குறதுக்கு முன்பதாக கூட, எல்லா விதத்துலேயும் நம்ம ஏசப்பாவை என்ன பண்ணணும்? நம்ம இருதயத்திலிருந்து துதிச்சு கொண்டே இருக்கணும். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லட்டுமா? நீங்கள் துதிக்க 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 உங்களையே அறியாமல் ஒரு மகிமையின் மேகம் உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் துதிக்க துதிக்க இந்த நம்மளுடைய ஆலயத்தில் ஆண்டவருடைய மகிமை சூழ்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் வீட்டில் எந்த அளவுக்கு சத்தமாய் துதிக்கிறீர்களோ அந்த அளவுக்கு கர்த்தருடைய மகிமை உங்கள் வீடை மூடும். ஆமீன். நீங்கள் பிரச்சனையில் துதிக்கும் பொழுது கர்த்தருடைய மகிமை அந்த பிரச்சனையை மூடும் பொழுது அது ஒன்றுமே இல்லாமல் ஆகிடும். உங்களுடைய பலவீனத்தில் கர்த்தரை துதிக்கும் பொழுது அந்த பலவீனமே இல்லாமல் ஆகிடும். ஏன் தெரியுமா? நம்ம துதிக்க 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 கர்த்தருடைய மகிமையும் கர்த்தருடைய பிரசன்னமும் கர்த்தருடைய ஆதரவும் கர்த்தருடைய பாதுகாப்பும் கர்த்தருடைய வல்லமையும் நம்மளை மூடுது. ஆமீன். அப்படி செய்யும் பொழுது என்ன தெரியுமா நடக்கும்? நம்ம நினைக்கிற பெரிய பெரிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லாத ஆகிடும். ஆமீன். இவ்வளோ நாளாய் எசேக்கியாவுக்கு இருந்த முன்னாடி நாள் வரைக்கும், ராஜாவாகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த ஆலயம் அசுத்தமாக இருந்தது. அந்த ஆலயத்தில் கர்த்தர் பிரியப்படுகிற காரியங்கள் இல்லை, கர்த்தரை துதிக்கிற துதி இல்லை, கர்த்தரை துதிக்கும்படி லேவியர்கள் இல்லை. நம்ம சர்ச்சில் லேவியர்கள் இருக்கிறாங்க. ஆமென். இந்த அங்கி போட்டுன்னு இவங்கள உட்காந்துருக்காங்களே, இவங்கெல்லாம் தான் லேவியர்கள். கர்த்தரை துதிக்கிறதுக்காகவே ஆலயத்தில் நியமிக்கப்பட்ட பிள்ளைகள் தான் சிரிக்கிறாங்க இவங்கெல்லாம் பாருங்க. நான் இன்னொரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்கிறேன், சரியா? இந்த எதுக்கு எசேக்கியா இந்த லேவியரை எப்படி உருவாக்குனார் அப்படின்னா, 2 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 24வது வசனம்.
இஸ்ரவேல் அனைத்துக்காகவும் சர்வாங்க
அனைத்துக்காகவும் சர்வாங்க தகன பலியையும் பாவ நிவாரண பலியையும் செலுத்துங்கள் என்று ராஜா சொல்லியிருந்தான்.
பாவ ஆதலால் ஆசாரியர்கள் இவைகளை அடித்து இஸ்ரவேல் அனைத்திற்கும் பாவ நிவர்த்தி உண்டாக்க அவைகளின் இரத்தத்தால் பலிபீடத்தின் மேல் பிராயச்சித்தம் செய்தார்கள்.
ஆதலால் ஆசாரியர்கள் இவைகளை அடித்து ஆமாம், பரிகாரம் பண்ணுறாங்க. முன்னோர்கள் செய்த பாவத்துக்கு அதுக்கு அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ணுது? பரிகாரம் பண்ணுது. இன்னைக்கு ஒரு வேளை நம்ம தான் ஃபஸ்ட் ஜென்ரேஷனாக இருக்கலாம் ஏசப்பாவை அறிஞ்சு ஆலயத்துக்குள்ளே இருக்கிறது. எத்தனை பேர் சொல்லுங்கள், என் அப்பா அம்மா ஆண்டவர் அறிஞ்சிக்கல, ஆனால் நான் அறிஞ்சிருக்கிறேன்றவங்க கை தூக்குங்க. என் அப்பா அம்மா ஆண்டவர் அறிஞ்சிக்கல, ஆனால் நானும் எனக்கு பின்வரும் என் சந்ததியும் நாங்கள் கர்த்தரை சேவிக்கிறோம், நாங்கள் கர்த்தரை துதிக்கிறோம்னு சொல்கிறவங்க யார்?
இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிறோம். ஆமென். கர்த்தர் பாருங்க, இன்னைக்கு உங்களை தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல வச்சதுக்கான காரணம் என்ன தெரியுமா? சில நாட்கள் சில நேரங்களில் நம்ம அற்புதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடிக்கு சில காரியங்கள் இருக்குது. நம்ம முன்னோர்கள் செய்த காரியமாக இருக்கலாம். அது எல்லாவற்றையும் சிலுவையில் ஆண்டவர் என்ன பண்ணிட்டாரு? ஜெயிச்சிட்டாரு. அது எப்போ அது ஜெயமாய் மாறும்னா, அது நம்ம வாயினால் அறிக்கை செய்யும் பொழுது அது ஜெயமாய் மாறும். ஆமென். நீங்கள் சொல்லணும், ஆண்டவரே என் குடும்பத்தில் இருக்கிற சில மாற்ற முடியாத காரியங்கள், என்னுடைய பலவீனங்கள், எனக்கு என்ன சில அற்புதங்களை பெற்றுக்கொள்ளக்கூடாதபடி இருக்கிற காரியங்களில் என்னுடைய பாவம் எதனா தடையாக இருக்கும் அப்படின்னா என்னை மன்னிங்க. என் முன்னோர்கள் எனக்கு செய்த பாவங்கள் ஏதாவது தடையாக இருக்குன்னா இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் அது என்ன பண்ணீங்க ஏசப்பா, மன்னிங்கன்னு சொல்லணும். நம்ம இங்கே அதை தான் அவங்க செய்கிறாங்க. முன்னோர்கள் செய்த பாவத்துக்காக அங்கே பாவ நிவாரண பலிகளை எசேக்கியாவின் நாட்களில் என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. அப்படி செய்யும் பொழுது அங்கே என்ன நடந்ததுன்னா, அவன் தாவீதுக்கும் அங்கே முன்னாடி சொல்லியிருக்காங்க, அது பாவ நிவாரண பலியை செலுத்தும் பொழுது லேவியர்கள் அந்த வாசிக்கிற அந்த இதெல்லாம் வச்சு அவங்க வாசித்து துதித்து கொண்டே இருக்கணுமா. ஆசாரியர்கள் என்ன பண்ணுவாங்களா, ஆண்டவருக்காக பலியை செலுத்துவாங்க. இன்னைக்கு கொயராக உட்காந்துருக்கிற பிள்ளைகளை பார்த்து நான் சொல்கிறேன், இல்லை அவங்களுக்கு அப்புறமா இங்கே இருக்கிற பிள்ளைகள் அந்த பெஞ்சுக்கு போவாங்க, அவங்களுக்கும் நான் சொல்கிறேன், சபையில் கொயருன்றது ரொம்ப முக்கியம். ஆமீன். இங்கே என்ன தெரியுமா நடந்தது? அதுக்கப்புறமா நீங்கள் இது ஒரு கற்பனை. நீங்கள் 29, 25 நீங்கள் வாசித்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டில் கர்த்தருடைய ஆலயத்துக்கு நிறுத்தினான். இப்படி யாரு? லேவியரை நிறுத்தினான். இப்படி செய்ய வேண்டும் என்கிற கற்பனை கர்த்தரால் அவருடைய தீர்க்கதரிசிகளை கொண்டு உண்டாயிருந்தது. முன்னாடியே கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு, பலி செலுத்தும் பொழுது யாரை நிறுத்தணும்? ஆண்டவரை துதிக்கும்படி லேவியரை நிறுத்தணும். இங்கே அநேக ஜனங்கள் இன்னைக்கு நம்ம கிறிஸ்தவர்களாய் ஞானஸ்தானம் பெற்றிருந்தாலும் கூட சில காரியங்கள் அந்த இடைப்படையில் இருக்கிற அந்த நாட்களில் கர்த்தருக்கு விரோதமாக நம்ம யோசிக்கிறோம், பேசுகிறோம், சிந்திக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆண்டவரே நான் இதை செய்துட்டேன், என்னை மன்னிங்கன்னு சொல்லி அந்த ஞாயிற்றுக்கிழமையில சபைக்கு நோக்கி வர ஜனங்கள், சபைக்கு வெளியே இதை பார்த்து கொண்டிருக்கிற ஜனங்கள் கூட நீங்கள் துதிக்கும் போதே சபை அந்த ஆலய சபையை கர்த்தருடைய பிரசன்னம் மூடணும். ஆமென். அதுக்காக தான் ஏற்படுத்தப்பட்டாங்க லேவியர்கள். இவங்க மைக்கெத்தான் நான் என்ன எப்படி பாடுறது அப்படின்னும், ஐயாவுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அப்படின்னும் நீங்கள் பாடாமல் இருக்கவே கூடாது. ஆமென்.
நான் பாடினா இது டிஸ்டர்பன்ஸாக இருக்குமே. இங்கே இன்னொரு வசனம், இன்னொன்று கூட இருக்குது. என்ன தெரியுமா? இங்கே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். அந்த பலி செலுத்தினதுக்கு அப்புறமா அந்த பலி செலுத்தின அந்த ரத்தத்தை எல்லாம் எடுத்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆசாரியர்கள் தான் செய்யணும். ஆனால் அந்த ஆசாரியர்களால் செய்ய முடியல. ஏன்னா அது நிறைய இருக்குது. ஆசாரியர்கள் கொஞ்சமாக இருந்தாங்க. அதனால ராஜா ஒரு கட்டளை கொடுக்குறாரு, லேவியர்கள் நீங்கள் போங்க, நீங்கள் போய் ஆசாரியர்கள் கூட இணைந்து என்ன பண்ணுங்க, அதை செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது இந்த லேவியர்கள், அங்கே ஒரு வசனம் இருக்குது, உற்சாகமாய் 24வது வசனத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஆனாலும் ஆசாரியர்கள் கொஞ்சம் பேரானதினால் அவர்களால் அந்த சர்வாங்க தகனமான ஜீவன்களை எல்லாம் அடித்து தோலுரிக்க முடியாதிருந்தது. அதனாலே அந்த வேலை தீரும் மட்டாகவும் மற்ற ஆசாரியர்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணும் மட்டாகவும் அவர்கள் சகோதரராகிய லேவியர் அவர்களுக்கு உதவி செய்தார்கள். தங்களை பரிசுத்தம் பண்ணிக்கொள்ள லேவியர் ஆசாரியரை பார்க்கிலும் மன உற்சாகம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஆமென். சபைக்குரிய காரியங்களில், ஆலயத்துக்குரிய காரியங்களில், கர்த்தரை துதிக்கிற காரியங்களில் ஆசாரியர்களை காட்டிலும் யார் உற்சாகமாக இருந்தது? லேவியர்கள். இன்னைக்கு சபையில் ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட் எதுனா கொயர். அவங்க பாடட்டும்னு பாடாமே இருக்கக்கூடாது. பாட சொல்லிட்டாங்கன்ட்டு ஐயா வேற எதையோ பாடினாலும் நம்ம வேற எதையோ பாடக்கூடாது. சில பாடல்களில் ஐயா துவங்கிறதுக்கு முன்பதாக கொயர் துவங்கிடணும். அப்படி துவங்காமல் ஆயிடுச்சுன்னா என்ன அந்த கனெக்டிவிட்டியே போயிடும். ஐயா பேச ஸ்டாப் பண்ணுறாங்க வர்ஷிப்பில், நம்மளும் ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஆண்டவருக்குள்ளாக இருக்கிற ஒரு ப்ரெசன்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த கனெக்டிவிட்டி ஏதோ ஒன்று மிஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆகிடுது. அதனால் லேவியர்கள்ன்றது சபையில் ரொம்ப முக்கியம். இங்கே இருக்கிற பிள்ளைகள் சபையில் அடுத்த கொயராக ஆகும்பொழுதும், இப்போ இருக்கிற கொயர் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, நான் உங்களுக்கு சொல்கிறேன், லேவியர்கள் கர்த்தரை ஆராதிக்கிற பிள்ளைகள். இது வந்து ஒரு கற்பனை, இது கட்டளை. ஆமீன். நான் சொல்லலை, வேதம் அதான் சொல்லுது. ஆமீன். சபையில் லேவியரை நிறுத்தணுன்றது என்னது? கட்டளை. இது ஒரு கற்பனை. கர்த்தர் முன்னதாகவே கொடுத்துட்டு இருந்தாரு. பலி செலுத்தும் பொழுது யாரெல்லாம் தங்களுடைய பாவங்களை உணர்ந்து ஜனங்கள் என்னை நோக்கி பார்க்குறாங்களோ அப்பெல்லாம் தம்புருவோம் வீணம் எல்லாத்தையும் வாசித்து லேவியர்கள் கர்த்தரை நோக்கி துதிக்கணுங்க. அவங்க துதிக்கும் பொழுதுதான் கர்த்தருடைய பிரசன்னம் ஆலயத்தையும் ஜனங்களையும் மூடும். நான் ஏனோ தேனோன்னு மைக்கை வச்சு பாடுறேன் அப்படின்னா, மைக்கை வச்சுட்டு பாடுறேன் கீழேன்னா நீங்கள் கர்த்தருக்கு கணக்கு கொடுக்கணும்.
இது கர்த்தருடைய ஊழியம், அசதியாக இருக்கக்கூடாது. இது ஒரு உடன்படிக்கை. ஆண்டவரே இன்னைக்கு நீங்கள் சொல்லுங்க, இது ஒரு உடன்படிக்கை, நான் அசதியாக இருக்க மாட்டேன் உங்களுடைய காரியங்களில். ஆமென். ஆமாம், அதனால் மைக் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, அதுக்கு முன்பதாக கொயர் பிள்ளைங்க முன்பதாகவே வந்து ஜெபம் பண்ணணும். தனித்தனியாக வந்து ஜெபம் பண்ணுறது இல்லை. 8:30 மணிக்கே வந்து கைகளை கோர்த்து ஜெபம் பண்ணும். அப்போ தான் அந்த ஒரு மன பாட்டின் ஆவியானவர் உங்கள் மத்தியில் என்ன பண்ணுவார்? உலாவுவார். உங்களிருந்து அநேகருக்கு அந்த பிரசன்னம் இங்கே போகும். ஆமென். இது சத்தியமா, இது உண்மையானா இது உண்மை, இது கற்பனை, கர்த்தர் கொடுத்துருக்கிறாரு. உங்கள் பாவத்தை உணர்ந்து ஜனங்கள் செபிக்கும் பொழுது நீங்கள் துதிக்க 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 கர்த்தருடைய பிரசன்னம் அவர்களை நிரப்பும். நீங்கள் பாட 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 கர்த்தருடைய மகிமை அவர்களை நிரப்பும். நீங்கள் அப்படியே சத்தத்தை உயர்த்தி பாடும் பொழுது கர்த்தருடைய மகிமை நம்மளுடைய ஆலயத்தை மூடும். ஆமென். எதுக்கு தெரியுமா ஒரு துதி ஒரு கொயர் இருக்கிறது? அதுக்கு முன்னாடியே ஏன் வர்ஷிப் வைக்கிறோம் தெரியுமாங்க? கவலையோடு வர ஜனங்க கர்த்தருடைய வார்த்தையை விடுதலையோடு கேட்கணுன்றதுனால தான் முன்னாடியே நம்ம ஆராதனையை வைக்கிறோம். கஷ்டத்தோடு ஜனங்க கவலையோடு அமர்ந்திருந்தாங்கன்னா இந்த வார்த்தை அவங்களுக்கு போய் என்ன பண்ணாது? சேராது. அந்த கவலையோடு ஜனங்க இருப்பாங்க. ஆனால் அதற்கு முன்பதாகவே ஆராதனை செய்யும் பொழுது கர்த்தருடைய மகிமையோடு கர்த்தருடைய பிரசன்னத்தோடு அவங்க அமர்ந்து அந்த வார்த்தையை பயபக்தியாக கேட்பாங்க. இதுக்கு தான் ஆராதனை என்ன பண்ணுறாங்க, முன்னாடியே வைக்கிறாங்க. அதனால் தயவாய் நான் கோயர் பிள்ளைகளை நான் கேட்குறேன், 8:30 மணிக்கே வந்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்கள், கைகளை கோர்த்து ஜெபம் பண்ணுங்கள். ஒரு மன பாட்டுனா இந்த, ஏன்னா இதை பார்த்துக்கிற இந்த பிள்ளைகளும் அங்கே வரும்பொழுது அதை அவங்க அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க. ஆமீன். நீங்கள் கொயர்களை இங்கே டேபிளில் உட்காந்து என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இவங்க பார்த்துனே இருக்கிறாங்க. நாளைக்கு இவர்களும் அங்கே வந்து அது நல்ல விஷயமா ஃபாலோ பண்ணால் சரி, அது நல்லா இல்லாத விஷயம், கர்த்தருக்கு விருப்பம் இல்லாத ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு எக்ஸாம்பிளாக ஆயிடாதீங்க. ஆமீன். முன்பதான் இருக்கிற நம்ம, கொயரில் இருக்கிற நம்ம, ஸோ வாலிப பிள்ளைகளை நடத்துகிற நம்ம, சண்டே ஸ்கூல் பிள்ளைகளை நடத்துகிற நம்ம, எந்த நாட்களிலும் நாங்கள் கூட சபைக்குள்ள ஒரு எங்களை நம்பி கர்த்தர் கொடுத்துருக்கிற இந்த ஆலயத்தில் எங்களோட நடக்கை கூட உங்களுக்கு என்னவா இருக்கக்கூடாது, இடரலாக இருக்கக்கூடாது. ஆமீன். அப்படி தான் எங்களை பார்த்து கேட்டான் ஒரு பையன் சண்டே கிளாஸில் விபிஎஸ் நடக்கும் பொழுது. அவன் என்ன பண்ணா, அவனுக்கு தெரில எங்களுக்கு கல்யாணம், நாங்கள் ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு அவனுக்கு தெரியல பாருங்கள். ஒரு சின்ன பிள்ளை, சபைக்கு வராத வெளியிலேருந்து ஒரு பிள்ளை விபிஎஸ்க்கு வருது. அந்த விபிஎஸ் நடக்கிற ஒரு வாரமாக அவன் ரொம்ப யோசிச்சுனே இருந்திருக்கிறான் ஒரு விஷயத்த. என்னென்னா, நாங்கள் ரெண்டு பேரும் சரியில்லை. என்ன யோசித்துட்டான்? நாங்கள் ரெண்டு பேரும் சரியில்லை, இந்த பாஸ்டர் சரியில்லை, இதை நடத்துகிற அக்கா சரியில்லை.
அப்படின்னு ஒரு இன்னொரு பொண்ணுக்கிட்ட போய் அவன் கேட்டிருக்கான், அவங்க அக்கா கிட்ட, அவங்க கிளாஸ் எடுக்கிற அக்கா கிட்ட, ஏன் இந்த பாஸ்ட் ஏங்க நாங்கள் எப்பவுமே நாங்கள் பேசிக்கூட மாட்டோம், பக்கத்தில் நின்று அவ்வளோவாலாம் நாங்கள் நெக்ஸ்ட் ப்ரோக்ராம் என்னன்னு கேட்குறத கூட அங்கே அவர் நின்று நான் இங்கே நின்று கேட்டால் கூட அந்த பிள்ளைக்கு அது எப்படி ஆயிடுச்சு, இடரெல்லாம் ஆயிடுச்சு. இதுக்கடுத்து என்ன ப்ரோக்ராம், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா, இதுக்கப்புறம் அந்த ப்ரோக்ராம் பண்ணணுமா, இல்லை இடையில என்ன ப்ரோக்ராம் இன்சர்ட் பண்ணணுன்றதை பேசுறது கூட அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, இவங்க தனியாக நானவோ பேசுகிறாங்க குசு குசுன்னு. என்ன பேசுகிறாங்க, இவங்க ரெண்டு பேர் எப்போ பாரு தனியாக பேசுகிறாங்க. அந்த குழந்தைக்கு தெரியல பாருங்க. ஏன்னா அவன் பார்க்குறான் முன்னாடி யார் நிற்கிறாங்க, அவங்க எப்படி இருக்கிறாங்க, அவங்க நடக்க எப்படி இருக்குதுன்ட்டு பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, நம்மள பார்த்துனே இருக்கிறாங்க. அவன் ரொம்ப விபிஎஸ் முடியறதுக்கு ஒரு நாள் தான் இருக்குது. அப்போ வந்து என்னை கேட்டான், அக்கா அந்த அண்ணன் சரியில்லை, அந்த பாஸ்டர் சரியில்லை. ஏன்டா அப்படின்னு வேற ஏதோ சொல்ல போகிறான் போல இருக்கே நான் நினச்சா அவன் சொல்கிறான், அவன் உங்க எப்போ பாரு உங்ககிட்ட வந்து பேசிட்டே இருக்கிறாரு. என் கூட இருந்த அவங்க அந்த பொண்ணு ஒன்று சொல்லுது, ஏய் அது உங்கள் பாஸ்டர், உங்கள் பாஸ்டர் அம்மா, இவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்டா. ஐயோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா, அப்பயே நினச்சேக்கா நான், ஆனால் அது பாருங்களேன் நான் தப்பாக நினச்சிட்டேன்றான். அதனால் இன்னைக்கு நம்மளுடைய முன்பு தான் நம்ம நிற்கிறோம். சபைக்கு முன்னாடி ஆண்டவர் உங்களை அழைத்து கொண்டு வந்துட்டாங்கனாலே நம்ம உஷாராக இன்னும் நம்ம பேச்சு, நம்ம நடக்க, நம்ம செயல் எல்லாமே அந்த பிள்ளைகளுக்கு எக்ஸாம்பிளாக மாறுது. ஆமென். ஒரு நாள் ஜோஸ் பாருங்க, நான் பண்ணுற மாதிரியே பேசினா, நாங்கள் போய் அவங்க வீடு எடுத்து எனக்கு அனுப்புனாங்க. நான் எப்படி விபிஎஸ்ல கதை சொன்னனோ அதே மாதிரி அவன் என்ன பண்ணுறான், ரெண்டு கதையை மிக்ஸ் பண்ணி சொல்லிட்டான். இங்கே பிள்ளைகள் எங்களை நம்மளை எப்படி பார்க்குறாங்களோ அதை அப்படியே அவங்க செய்கிறாங்க. நம்ம பிள்ளைகளுக்கு ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது, இடையூறாக இருக்கக்கூடாது. லேவியர்களாய் தெரிந்து கொள்ளப்பட்ட கொயர் பிள்ளைகளும் கூட கர்த்தருக்கு ஆராதனை நம்ம சபைக்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா ஷை ஆகக்கூடாது. கர்த்தருக்கு ஆராதனை செய்யறதுல என்ன வெக்கம் வேண்டி கிடக்குது நமக்கு? ஷையே இருக்கக்கூடாது. என் குரல்லாம் நல்லா இல்லைன்னா கூட நான் பாடுவேங்க. என் குரல் கட்ட குரலாக இருந்தால் கூட நான் பாடுவேன். ஆமேன். ஏன்னா நான் பிரியப்படுத்துறது ஜனங்களை இல்லை, என்னை உண்டாக்கின என் தேவனை. ஆமேன். நான் துதிக்க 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 என் பிரச்சனை எல்லாம் மாறும். நான் துதிக்க துதிக்க என் பலவீனங்கள் எல்லாம் மாறும். எவ்வளோ வலி இருந்தாலும் நான் துதிக்கும் பொழுது அது எல்லாமே மாறிடும். ஆமேன். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் இருதயத்தில் துதின்னு ஒரு அந்த அந்த ஒரு நெருப்பு, சின்ன நெருப்பு தான், அது வந்துட்டாலே போதும், காரியங்கள் எல்லாம் மாறுதலாய் முடியும். ஆமேன். அடுத்தது கர்த்தரிடமாய் திரும்புங்கள். இன்னைக்கு நீங்கள் ஆஸ் அ பேரண்ட்டாக, பெற்றோராய், சபையில் இருக்கிற மூப்பர்களாய் நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
கர்த்தரிடமாய் திரும்பணும். 30:6, 8, 30:9 மட்டும் நம்ம வாசிக்கலாம்.
நீங்கள் கர்த்தரிடத்தில் திரும்பினால் அவர் உங்களை உங்கள் பிள்ளைகளும் தங்களுடைய குறையை தீர்க்கிறதற்காக இரக்கங்களுக்கும் உங்கள் தேவனுக்கு முகத்திற்கு அது ஏதுவாகும்.
திரும்பினால் ஆ ம் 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 ம்
உங்கள் தேவனாகிய கர்த்தர் கிருபையும் இரக்கமும் உள்ளவர்.
ம் ம்
நீங்கள் அவரிடத்திற்கு திரும்பினால் அவர் தம்முடைய முகத்தை உங்களை விட்டு விலக்குவதில்லை என்றார்.
ஆமென். யாருக்கெல்லாம் ஆசைங்க இருக்குது? என் கர்த்தருடைய முகம் என் மீது இருக்கணும், என் கர்த்தருடைய கண்கள் என் மீது நோக்கமாக இருக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது? கைகளை உயர்த்துங்க. எத்தனை பேருக்கு ஆசை என் கர்த்தருடைய முகம், என் கர்த்தருடைய கண்கள் என் பிள்ளைகளின் மீதும் என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் எப்பொழுதுமே நோக்கமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், முதலாவது நம்ம கர்த்தரிடமாக திரும்பணும். அப்படின்னா இப்படி திரும்பி உட்கார்றதானா? அப்படி இல்லை நான் சொல்கிறது. கர்த்தரிடமாய் திரும்புறதுனா என்ன தெரியுமா? எல்லாத்துக்குமே நம்ம கை கரங்கள் அவருக்கு நேராய் நீட்டணும். எவ்வளோ சூழ்நிலை வந்தாலும், எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும், எவ்வளோ காரியங்கள் நமக்கு விரோதமாக எழும்பினாலும் நம்ம கை மனுஷனை நோக்கி இல்லை, நம்ம கை கர்த்தரை நோக்கி நீட்டணும். ஆமென். ஆண்டவரே, நீங்கள் தான், நீங்கள் இல்லாமல் எனக்கு வேறு யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் குடும்பத்தை ஆதரிக்க யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் பிள்ளைகளை நடத்த யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் தேவைகளை சந்திக்க யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என்னை சுகபத்திரமாய் நடத்த யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் ஹஸ்பண்டுக்கு ஒரு வேலை கொடுக்க முடியாது, வேறு யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் காரியத்தை ஒழுங்கு செய்ய வேறு யாருமே இல்லை, நீங்கள் இல்லாமல் என் பிள்ளையோட திருமணத்து காரியத்தை செய்ய யாருமே இல்லை. ஆமென். நீங்கள் இல்லாமல் என் பிள்ளையை ஞானமாய் நடத்த வேறு யாருமே இல்லை ஆண்டவரே, எல்லாமே நீங்கள் தான். யார் ஒருத்தர் வெறுமையான கைகளை கர்த்தரை நோக்கி பார்க்குறாங்களோ அவங்க அதுதான் கர்த்தரிடமாய் திரும்புறது. ஆமென். நீங்கள் அப்படி செய்கிற அந்த நிமிஷமே கர்த்தருடைய முகம் உங்கள் மீது நோக்கமாக இருக்கும். கர்த்தர் உங்களிடமாய் திரும்புவார். ஆமென். அடுத்து லாஸ்ட் டைம் வாசிக்க பார்க்கலாம். ஜெபிக்கிறவனாய் இருந்தான் எசேக்கியா. இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம ஜெபிக்கிறோம்? இன்னைக்கு நம்ம வாசிக்கப்பட்ட அந்த நாளாகம புஸ்தகத்தில் முதலாம் வேத பாடமாக வாசித்தாங்க. எசேக்கியாவுக்கு விரோதமாய், ஜனத்துக்கு விரோதமாய் எழும்பி வரும் பொழுது எசேக்கியாவும் அந்த தீர்க்கதரிசியும் கர்த்தரை நோக்கி அபயமிட்டார்களாம். கர்த்தரை நோக்கி கெஞ்சினார்கள். தேசத்துக்காக எசேக்கியா ஜெபம் பண்ணான். கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பினார். ஆமென். இவங்க சண்டை போடலை, தூதனே எல்லாரையும் சங்காரம் பண்ணிட்டு போயிட்டாரு. ஆமென். அவங்களுக்கு விரோதமாக யார் வந்தாங்களோ அந்த சனகெரிப் வசனம் சொல்லுது, செத்த முகமாய் அவர்கள் திரும்பி போனார்கள். ஆமென். எப்போ தெரியுமா? நம்ம ஜெபிக்கும் பொழுது இன்னைக்கு குடும்பமாய் நீங்கள் இணைந்து நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, கைகளை கோர்த்து. எத்தனை பேருக்கு கைகளை பிடிச்சி ஜெபம் பண்ணுற பழக்கம் இருக்குது? எத்தனை பேரோட ஃபேமிலியில் நீங்கள் கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுறீங்க? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக ஜெபம் பண்ணுறீங்களா கையை பிடிச்சி? ஏங்க கல்யாணம் ஆகும்போது இங்கே பிடிச்சி கொடுத்தாங்களே, அதோட அவ்வளோதான்.
ஆமாவா? கை பாஸ்டர் மாருங்க கை பிடிச்சி இன்பத்திலும் துன்பத்திலும் தாழ்விலும் எல்லா சுகத்திலும் சுகவீனத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்ம பிரிக்கிற வரைக்கும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பட்டுமே அதோடு விட்டது விட்டதாகவே இருக்குது. ஆமாவா? அப்படி இல்லை. வயசான கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, கணவன் பாட்டி மாருங்க பேர பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, பாட்டி மாருங்க மருமகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் நீங்கள் குடும்பமாக இணைந்து கைகளை கோர்த்து ஜெபம் பண்ணணும். கைகளை கோர்த்து ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை கட்டளையிடுவார். உண்மையாகவே ஒரு ஒருமனம் நமக்குள்ளாய் வரும். ஆமென். அந்த ஒரு மனத்தோடு நம்ம கை பிடிக்கலன்னா என்ன தெரியுமாங்க ஆகும்? இங்கே நோண்டுவோம், இங்கே நம்பிக்கோம், கை நம்பிக்கோ, கால் நம்பிக்கோம், முட்டி போடுவோம், உக்காருவோம், இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். கையை பிடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு வழியே இல்லை. ஜெபம் முடிகிற வரலும் பிடிச்சினே இருக்க வேண்டியதுதான். ஆமேன்னு சொன்ன பிறகு தான் விடணும். அதனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், கைகளை கோர்த்து நீங்கள் ஜெபம் பண்ணும்போது ஒரு மனமாய் எசேக்கியாவும் தீர்க்கதரிசியும் ஜெபம் பண்ணாங்க. கர்த்தர் ஒரு தூதனை அனுப்பி அவங்களுக்கு ஒரு விடுதலையை கட்டளையிட்டார். இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு விரோதமாய், பிள்ளைகளுக்கு விரோதமாய், உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற பலவீனங்கள், தேவைகள் எல்லாவற்றையும் கர்த்தர் சந்தித்து உங்களை ஆதரித்து நடத்தணும். அப்படின்னா பிள்ளைகளுக்கு அந்த பழக்கத்தை படுத்தணும். நீங்கள் எங்கள் அப்பா அம்மாவும் எங்கள் ஆயாவும் தாத்தாவும் கையை பிடிச்சி ஜெபம் பண்ணுவாங்க. அதை பார்த்து பார்த்து வளர்கிற பிள்ளைகளும் அவங்க எதிர்காலத்தில் அதை அப்படியே கடைப்பிடிப்பாங்க. அவங்க ஒரு வேளை நடுவில் அந்த வாலிப பிரயாணத்தில் அப்படி இப்படி அப்படி இப்படி இருந்தாலும் சின்னதில் கர்த்தர் அவங்கள பிடிச்சிட்டாரு அப்படின்னா அவங்க எந்த சூழ்நிலை உதப்பட்டு ஏதாவது அவங்க எழுந்து வந்தாலும் அந்த கயிறு கர்த்தருடைய கையில் தான் இருக்கும். ஆமென். ஏன் அதனால தான் சின்ன வயசுலேயே அவங்க உரிய கயிறு நம்ம யார் கையில் கொடுத்துடணும்? கர்த்தர் கையில் கொடுத்துடணும். எவ்வளோ தூரம் போனாலும் அந்த கயிறு ஆண்டவர் கையில் இருக்கிறதுனால நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. எப்போ போனாலும் அவர் இழுத்துருவார். இழுத்துட்டாருன்னா அப்புறம் பிரச்சனை இல்லை, அதுங்க ஷைன் ஆகிடும். அதுல வாழ்க்கையில் கர்த்தருக்கென்று மகிமையாக அந்த பிள்ளைகளை கர்த்தர் வளர்ப்பார். ஆமென். அடுத்தது மேட்டிமை உள்ளவனா நான். கொஞ்சம் எல்லாத்தையும் ஆலயத்துக்காக எசேக்கியா செய்து முடிச்ச உடனே 2 நாளாக 32 25 26 நம்ம வாசிக்கும் பொழுது அவனுக்குள்ள ஒரு பெருமை வந்துருச்சு. ஆமென். இன்னைக்கு நம்ம கூட யோசிக்கிறோம்ல, இவ்வளோ.